க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதி பருவம் குருகுலச் சருக்கம் பகுதி 15. பீஷ்மரால் சாலுவனிடம் அனுப்பப்பட்ட அம்பையிடம் சாலுவன் பகைவரால் கவர்ந்து கொண்டு செல்லப்பட்ட உன்னை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது எனக்கு அவமானம் என்று சொல்லி அவளை திருப்பி அனுப்பிவிடுகிறான். அவள் பீஷ்மரிடம் வந்து திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டாள். பீஷ்மர் தான் செய்துள்ள சத்தியத்தை சொல்லி திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார். அம்பையின் செந்நிறக் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி வழிந்தது. மனதில் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. மங்கையும் செங்கண் நீர் எழ சிந்தை செந்தீ எழ தன் தந்தையிடம் சென்றாள். தன் அப்பாவின் கால்களில் விழுந்து வணங்கி மனம் குமுறி அழுது கொண்டே பீஷ்மரும் சாலுவனும் தன்னை அங்கும் இங்கும் அலைய வைத்து திருமணம் செய்து கொள்ள மறுத்ததை கூறினாள். அதை கேட்ட காசி தேசத்து ராஜா நட்போடு தன் மகளை மணந்து கொள்ளும்படி கேட்டு கடிதம் எழுதி தூதுவரிடம் கொடுத்து அனுப்பினான். மன்மதனை வென்று பிரம்மச்சரியத்தை கடைப்பிடித்து வாழும் பீஷ்மர் திருமணம் செய்து கொள்ள இயலாது என்று கூறி தூதை மறுத்துவிட்டார். அதனால் அம்பை தன் நிலையை நினைத்து மிகவும் வருந்தினாள். காசி தேசத்து ராஜா தன் மகளிடம் கடைசியாக பீஷ்மரின் குருவான பரசுராமரிடம் போய் நடந்ததை சொல். குரு சொல்லை தட்டமாட்டான், அவர் பேச்சையும் கேட்கவில்லை என்றால் நீ தவம் செய் என்று கூறினான். அவள் உடனே தாய் தந்தையரை வணங்கி பல்லக்கில் ஏறி அமர்ந்து தோழியர் சூழ்ந்து வர ஜமதக்கினி முனிவரின் மகன் பரசுராமரின் ஆசிரமத்தை சென்று அடைந்தாள். ஆசிரமத்தின் காவலர் பரசுராமரிடம் சென்று காசி ராஜாவின் மகள் வந்து இருப்பதாக கூறினர். மணம் வீசும் துளசி மாலை அணிந்த திருமாலின் அவதாரமான பரசுராமர் அவளை உள்ளே அழைத்து வரும்படி கூறினார். அம்பை அவரை வணங்கி ஆசி பெற்று இதுவரை தன் வாழ்வில் நடந்தவைகளை அவரது சிஷ்யன் பீஷ்மரின் செயலை கூறினார். அவரும் தான் வந்து பீஷ்மரிடம் பேசி திருமணத்தை முடித்து வைப்பதாக வாக்கு அளித்தார். பல அரச குலத்தை வேரோடு அழித்த பரசுராமன் அம்பையை தேரில் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டான். 10 நாட்களில் அஸ்தினாபுரத்தை சென்று அடைந்தனர். பரசுராமரின் பாதங்களில் விழுந்து வணங்கி பீஷ்மர் தன் குருவாகிய பரசுராமரை வரவேற்றார். தனக்கு வில்வித்தை கற்றுத்தந்த குருவான பரசுராமரை ஒரு தங்க சிம்மாசனத்தில் உட்கார வைத்தார். அவர் தன்னை பார்க்க வந்தது தன்னுடைய அதிர்ஷ்டம் என்றார். அவருக்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சிறந்த முத்துமாலை அணிந்த கருமையான விழிகளை உடைய அம்பை உனக்கு உரியவள், அவளை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் என்ற வான்புகழ் வள்ளுவரின் வாய்மொழியின்படி இனிய சொற்களை பேசுவது மகிழ்ச்சி அளிப்பதை அறிந்து எல்லோரிடமும் இனிய சொற்களை பேசி உலக மக்கள் எல்லோரும் தன்னை மிகவும் விரும்பும்படி அரசாட்சி செய்து வாழ்ந்து வந்தார். என் தாய் கங்கா மாதா அவரை விட்டு பிரிந்த பின் மக்கள் நலன் ஒன்றே பெரிது என எண்ணி சிறந்த முறையில் அரசாட்சி செய்து வாழ்ந்து வந்தார். அப்படிப்பட்டவர் விதிவசத்தால் ஒரு பெண்ணை விரும்பினார். அவர் சந்தோஷமாக திருமணம் செய்து கொள்ள நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செய்துள்ளேன். அதனால் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். இவள் என்று இல்லை, யாரையும் செய்து கொள்ள மாட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று கூறி பணிந்தார். விடாது தவம் செய்து கொண்டு இருப்பவரே, அதனால் மிகுந்த தவ வலிமை பெற்றவரே, புனிதம் ஆனவரே, உங்கள் சொல்லை யாரும் மறுக்க மாட்டார், அதனால் நானும் மறுக்க மாட்டேன் என்று நினைக்காதீர்கள் என்று சொன்னார். பீஷ்மர் பரசுராமரை வணங்கி போர்க்களத்தில் எதிர்த்து போர் புரிபவர்களை உயிரோடு தப்பித்து ஓடவிடாது அழிக்கும் வலிமை உடைய என் குருவே, என் இதயத்தில் இருக்கும் என் இதய தெய்வமே, பெண்கள் பற்றி பேசும் திருமணம் செய்து கொள் என்று மட்டும் தயவு செய்து கேட்காதீர்கள். அதற்கு பதில் என் உயிரை வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். 1000 தோள்களை உடைய யாராலும் வெல்ல முடியாத கார்த்த வீரியனை வென்ற மழுவை ஆயுதமாக உடைய பரசுராமர் வெறுப்புடன் இருக்கையிலிருந்து கரையனை அழித்து எழும் கடல் அலைகள் சுனாமியில் பொங்கி எழுவது போல் கோபம் பொங்கி எழ, கண்கள் சிவக்க, கையில் வில்லை எடுத்துக்கொண்டு தேரில் ஏறி பீஷ்மருடன் போர் புரிய புறப்பட்டார். பீஷ்மர் கைதொழுது வணங்கி, சத்தியத்தை மீறி திருமணம் செய்து கொண்டு நரகம் போவதற்கு குருவுடன் போர் செய்து இறப்பது மேல் என்று நினைத்து குருவுடன் போர் புரிய தேரில் ஏறினார். பரசுராமனும் அவர் சொன்னதை கேட்காத பீஷ்மரும் தொடர்ந்து இடைவிடாது இரவும் பகலும் ஓய்வின்றி போர் புரிந்தனர். இறுதியில் பரசுராமர் வைத்திருந்த விஷ்ணு தனுசை ராமர் வளைத்து வெற்றி பெற்றது போல பீஷ்மரும் பரசுராமரின் வில்லை உடைத்து அவரை தோற்கடித்தார். பீஷ்மரிடம் தோற்ற பரசுராமர் தன் இருப்பிடம் சென்றார். சிஷ்யனிடம் தோற்றதை பெருமையாகவே நினைத்தார். தான் வென்றதாகவே நினைத்தார். தன் சீடனின் மன உறுதி கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தார். காசி மன்னனின் மகளாகிய மெலிந்த இடையுடைய அம்பை இன்னும் மெலிந்து தன் தந்தை கூறியது போல் தவம் புரிவதுதான் தனக்கு நல்லது என்று தவம் செய்ய காட்டிற்கு சென்றாள். கொடிய படமெடுத்து ஆடும் பாம்பை கொன்று வெற்றி அடையும் கருடனைப் போல் தும்பை பூமாலை அணிந்த பீஷ்மரை வெற்றி கொள்ளும் சூரனாக மாற வேண்டும் என்று குறிக்கோளுடன் பெண்மைக்கு இலக்கணமாய் நறுமணம் வீசும் நீண்ட கூந்தலையும் அம்பு போன்ற கண்களையும் உடைய அம்பை கடும் தவம் செய்ய ஆரம்பித்தாள். தண்ணீருக்குள் ஒரு காலை ஊன்றி நின்று ஒரு காலை மடக்கி மற்றொரு காலின் மீது வைத்து அழகிய தோள்கள் இரண்டையும் மேலே எடுத்து கைகளை கூப்பி தன் இரண்டு கண்களும் பாதத்தை பார்க்க தேவர்களுக்கு 12 நாட்கள் என்று எண்ணி 12 ஆண்டுகள் தவம் செய்தாள். முயல் கரையில்லாத சந்திரனை போன்ற முகத்தினையும் மேகம் போன்று கருமையில்லாத மின்னல் போல ஒளி வீசும் மேனியினை உடைய அம்பை தவம் செய்து தரும தேவதையின் அருளால் ஆணாக மாறி சிகண்டி என்று அழைக்கப்பட்டாள்.
அஸ்தினாபுரத்தில் அம்பிகை அம்பாலிகை இருவருடன் விசித்திர வீரியன் நெடுநாள் சந்தோஷமாக வாழ்ந்தான். பீஷ்மரின் துணையுடன் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்தான். நோய்வாய்ப்பட்டு நாட்டு மக்கள் மனம் வருந்த மண்ணுலகை விட்டு மறைந்தான். குருகுலச் சருக்கம் நிறைவுற்றது. கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.